சென்னையின் தெருக்களில் ஆட்டோ ரிக்ஷாக்களின் கொம்புகள் ஒலிக்கின்றன, பேருந்துகள் வேகமாகச் செல்கின்றன, மெட்ரோ ரயிலின் கூட்டம் பாய்கிறது. இந்த நகரத்தின் இதயத்தில் ஒரு நடுத்தர அடுக்குமாடி குடியிருப்பில் வசிக்கின்றனர் முருகனும் லட்சுமியும். இவர்களுக்கு 6 வயது மகன் உள்ளான், கண்ணன். கண்ணன் ஒரு உற்சாகமான குழந்தை. அவனது கண்களில் எப்போதும் ஒரு பிரகாசம் இருக்கும். லக்ஷ்மி கர்ப்பமானதிலிருந்து கண்ணன் ஒரு தம்பி அல்லது தங்கை வருவதற்காக ஆவலுடன் இருக்கிறான். இரவு உணவு சாப்பிடும்போது அவன் கேட்பான், அம்மா, குழந்தைக்கு நான் விளையாடும் பந்து பிடிக்குமா? நான் அவனுக்கு சைக்கிள் ஓட்ட கற்றுக் கொடுக்கலாமா? லக்ஷ்மி சிரித்துக்கொண்டு சொல்வாள், உன் தம்பிக்கு உன் எல்லா விளையாட்டுகளும் பிடிக்கும் கண்ணா. நீ உலகிலேயே சிறந்த அண்ணனாக இருப்பாய். ஒரு நாள் லக்ஷ்மி குழந்தையின் ஆடைகளை மடித்து வைக்கும்போது கண்ணன் ஓடி வந்து கேட்டான், அம்மா, குழந்தைக்கு நான் செய்யும் பட்டம் பிடிக்குமா? லக்ஷ்மி அவன் தலையை தடவி, உன் பட்டம் வானத்தில் பறப்பதை குழந்தைக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போது லக்ஷ்மியின் வயிற்றில் ஒரு சிறிய அசைவு. வா கண்ணா, உன் தம்பி உதைப்பதை தொட்டுப்பார். கண்ணன் ஓடி வந்து கையை வைத்தான். முதலில் எதுவும் தெரியவில்லை. திடீரென ஒரு சிறிய உதை. கண்ணனின் முகம் மகிழ்ச்சியால் பிரகாசித்தது. அம்மா, அவன் என்னுடன் விளையாட வர சொல்கிறான். முருகன் ஒரு ஐடி நிறுவனத்தில் வேலை செய்பவர். அன்று மாலை அவசரமாக வீட்டுக்கு வந்தார். லட்சுமி, நான் மறுபடியும் தாமதமாகிவிட்டேன் என்று சொல்லி அவர் லட்சுமியின் நெற்றியில் ஒரு முத்தம் கொடுத்தார். கண்ணன் ஓடி வந்து கேட்டான், அப்பா, தம்பி எப்போது வருவான்? முருகன் சிரித்துக்கொண்டு, இன்னும் சில நாட்கள்தான் மோனே. அம்மாவின் கர்ப்பம் 9வது மாதத்தில் இருக்கிறது. ஆனால் அப்போது லட்சுமிக்கு ஒரு சிறிய வலி. அவள் கையை வயிற்றில் வைத்தாள். ஆனால் முகத்தில் புன்னகை வரவழைத்து, ஒன்றுமில்லை, குழந்தை உதைத்தது. முருகனுக்கு ஒரு கவலை தோன்றியது. ஆனால் லக்ஷ்மி சொன்னாள், நீ ஆபீஸுக்கு போ, நான் நல்லா இருக்கேன். அன்று மதியம் கண்ணன் தனது அறையில் விளையாடும்போது சமையலறையிலிருந்து ஒரு சத்தம் கேட்டது. அம்மா என்று அழைத்துக் கொண்டு ஓடினான். அங்கே லட்சுமி தரையில் கிடந்தாள், முகம் வெளுத்து வியர்வையில் நனைந்து. அம்மா, என்ன ஆச்சு? கண்ணன் பயந்து கேட்டான். லட்சுமி கஷ்டப்பட்டு சொன்னாள், கண்ணா, என் போனை எடுத்து ஆம்புலன்ஸை அழை. கண்ணனின் கைகள் நடுங்கின. ஆனால் தைரியத்தை வரவழைத்து போனை எடுத்து 108 ஐ அழைத்தான். என் அம்மாவுக்கு உடம்பு முடியல. அவங்களுக்கு குழந்தை பிறக்கப் போகுது, ஆனா விழுந்துட்டாங்க. ப்ளீஸ் சீக்கிரம் வாங்க. ஆம்புலன்ஸ் விரைவாக வந்தது. லக்ஷ்மியை ஸ்ட்ரெச்சரில் படுக்க வைக்கும்போது கண்ணன் அம்மாவின் கையை இறுக்கமாக பிடித்தான். அம்மா, உனக்கு ஒண்ணுமாகாது, நான் உறுதியா சொல்றேன். மருத்துவமனையில் கண்ணன் வெயிட்டிங் ரூமில் உட்கார்ந்து கால்களை ஆட்டிக் கொண்டிருந்தான். முருகன் ஓடி வந்தார். அப்பா, அம்மா உள்ளே இருக்காங்க, டாக்டர்கள் பார்க்கிறாங்க. டாக்டர் சுமதி முகத்தில் தீவிரத்துடன் வந்தார். முருகன், லட்சுமிக்கு மஷிமுள்ளு பிரிந்துவிட்டது. குழந்தையின் நிலை மோசமாக உள்ளது. லட்சுமிக்கு அதிகமாக ரத்தம் போகிறது. நாங்கள் விரைவாக முடிவு எடுக்க வேண்டும். முருகனின் இதயம் நின்றது. என் லட்சுமியும் குழந்தையும் நல்லா இருப்பாங்க இல்லையா? டாக்டர் ஒரு நொடி மௌனமாக இருந்தார். நாங்களெல்லாம் செய்கிறோம், ஆனால் ஒருவரை மட்டுமே காப்பாற்ற முடியும்.
உங்கள் முடிவு வேண்டும். முருகனின் மூச்சு நின்றது. நான் எப்படி தேர்ந்தெடுப்பேன்? அவர் ஆபரேஷன் தியேட்டர் கதவை பார்த்தார். அங்கே லட்சுமி உயிருக்காக போராடிக் கொண்டிருந்தாள். பின்னர் அவர்கள் ஆண்டுகளாக எதிர்பார்த்த குழந்தையை நினைத்தார். இறுதியாக உடைந்த குரலில் சொன்னார், லட்சுமியை காப்பாற்றுங்கள். மணி நேரங்களுக்குப் பிறகு லட்சுமி மருத்துவமனை படுக்கையில் கண் திறந்தாள். முருகன் அவள் அருகில் கண்கள் கலங்கி சிவந்திருந்தன. லக்ஷ்மி, உன்னை விட்டுக் கொடுக்க முடியவில்லை என்றார். லக்ஷ்மி குழந்தையை இழந்த செய்தியைக் கேட்டு அழுதாள். நம்ம குழந்தை என்று முணுமுணுத்தாள். அப்போது கண்ணன் அவனது அத்தை ரேவதியின் கையை பிடித்து அறைக்குள் வந்தான். அம்மா, உனக்கு நல்லா ஆயிடுச்சா என்று ஓடி லட்சுமியை கட்டிப்பிடித்தான். ஆனால் பின்னர் ஒரு கேள்வி, என் தம்பி எங்கே? நான் அவனை பார்க்கணும். முருகனின் மூச்சு நின்றது. கண்ணா, உன் தம்பி அவன் கடவுளிடம் போய்விட்டான். கண்ணனின் கண்கள் நம்ப முடியாமல் விரிந்தன. இல்லை, அது உண்மையில்லை. நான் அவனை காப்பாற்றுவேன் என்று சொன்னேன். அவனது குரல் உடைந்தது. கண்கள் கண்ணீரால் நிரம்பின. அவனுக்கு நான் வேணும் என்று அழுதான். டாக்டர் சுமதி வந்து, உனக்கு வேண்டுமென்றால் குழந்தையை ஒருமுறை பார்க்கலாம். கண்ணன் உறுதியான குரலில் சொன்னான், எனக்கு அவனுக்கு விடை கொடுக்கணும். வெள்ளைத் துணியில் சுற்றப்பட்ட குழந்தையை கொண்டு வந்தார்கள். லட்சுமி அழுது கொண்டு குழந்தையை கையில் எடுத்தாள். கண்ணன் கேட்டான், அம்மா, நான் அவனை ஒருமுறை எடுத்துக்கலாமா? லட்சுமி ஒரு நொடி தயங்கினாலும் டாக்டர் சம்மதித்தார். கண்ணன் குழந்தையை அன்புடன் கைகளில் எடுத்தான். நான் உன்னை காப்பாற்றுவேன் என்று சொன்னேன் என்று முணுமுணுத்து குழந்தையின் குளிர்ந்த கன்னத்தில் தடவினான். அறையில் மௌனம். திடீரென ஒரு சிறிய அழுகை. எல்லோரும் அதிர்ந்தனர். குழந்தையின் கண்கள் திறந்தன. மற்றொரு வலிமையான அழுகை. டாக்டர் சுமதி ஓடி வந்து ஸ்டெதாஸ்கோப்பை எடுத்து பரிசோதித்தார். இது முடியாது. குழந்தைக்கு உயிரின் அறிகுறிகள் எதுவும் இல்லை. இப்போது இதய துடிப்பு சாதாரணமாக உள்ளது, மூச்சு வலிமையாக உள்ளது என்று ஆச்சரியத்துடன் சொன்னார். லட்சுமி குழந்தையை கட்டிப்பிடித்து அழுதாள். முருகன் மகிழ்ச்சியால் நடுங்கினார். கண்ணன் குழந்தையின் கையை பிடித்து சிரித்தான். நான் சொல்லலையா என்னால் அவனை காப்பாற்ற முடியும் என்று? டாக்டர் சொன்னார், இது கடவுளின் அருள். மருத்துவமனையில் இந்த செய்தி பரவியது. கண்ணனின் அன்பும் கடவுளிடம் அவனது அப்பாவி பிரார்த்தனையும் ஒரு அதிசயத்தை நிகழ்த்தியதாக எல்லோரும் நம்பினர். முருகன் கண்ணனை பார்த்து கேட்டார், நீ இதை எப்படி செய்தாய் மோனே? கண்ணன் சிரித்துக் கொண்டு சொன்னான், நான் கடவுளிடம் அவனை திருப்பித் தரச் சொல்லி வேண்டினேன். கடவுள் கேட்டார். அன்றிலிருந்து கண்ணன் தனது தம்பியை, அவனது அதிசய குழந்தையை எப்போதும் காப்பாற்றுவேன் என்று உறுதியளித்தான். இந்த கதை சென்னையில் பரவியது. கடவுளின் கருணையிலும் ஒரு குழந்தையின் நம்பிக்கையிலும் மக்கள் நம்பிக்கை கொண்டனர்.